ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் ஆடி சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷனாக வந்திருக்குங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னாக்கா சுபாஷ் சாரி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறீங்க. இந்த சுபாஷ் இந்த மாதிரி நான் கம்பெனி பேர் சொல்லுவேன். இதெல்லாம் வந்து பிராண்டட் நேம் வச்சு இந்த பேக்கேஜில் வருது பார்த்தீங்கன்னா கிஃப்ட் கொடுக்க மாதிரி இந்த கம்பெனி சொல்கிறாங்களே அந்த மாதிரி ஐட்டம் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலுமே நம்ம ஏகே அகமத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஹோல்சேல் ரேட்னால ஆஃபர் ரேட்டு போட்டு தான் கொடுக்குறாங்க. ஆஃபரில் தான் கொடுக்குறாங்க. இது தௌசண்ட் ஃபிஃப்டி எயிட். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாரி தௌசண்ட் ஃபிஃப்டி எயிட்டு நம்ம பூனம் சாரி மாதிரி தான் சாஃப்டாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்குற எல்லோ கலர் வந்து thousand three hundred fifty nine and with ப்ளவுஸோடு இருக்குங்க. இதெல்லாம் கட்டினா நல்லா ஹைட்டாக கட்டும். நான் ரீல்ஸ் எல்லாம் போட்டுருப்பேன், பார்த்துருக்கீங்க பார்த்துருப்பீங்க. ப்ளூ ரெட்டெல்லாம் வச்சுருப்பேன். அதெல்லாம் இந்த மாதிரி சாரி தாங்க, ரொம்ப அழகாக இருக்கும். இதே மாதிரி டிசைனு, ஆனால் அது வந்து இந்த சாரியில் இதே மாதிரி இருக்கும். அழகாக இருக்கும் பார்த்தீங்கன்னா கட்டினா. அதெல்லாம் நான் ஃபேன்சி காட்டன் எடுத்தது. அது ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன், அதில் போட்டிருந்த சாரி. ஆனால் இதே மாடல் தான் அது. ரொம்ப அழகாக இருக்குது. கலர்ஸ் நிறையா இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இல்லைங்க எங்களுக்கு கொஞ்சம் விலை அதிகமாக வேணும்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன் நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் ரெட்டு கலரில் இருக்குது. அந்த நெக் டிசைன் போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்தந்த சாரிக்கு டிசைன் போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இது வந்து thousand three hundred fifty nine work வச்ச மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இது தௌசண்ட் சிக்ஸ்டி த்ரீப்பா. இது சாரி தௌசண்ட் சிக்ஸ்டி த்ரீ. இது ஒர்க் வச்சுருக்கோம். இது ஆமத்தம் பார்டர்லாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. ஆமாம், இன்னொன்று இது சமுக்கி வச்சது நான் போட்டு காட்டுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த ஆர்கானிசா சாரி இருந்துச்சுல அதே மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் அது இல்லை, பார்த்தா உங்களுக்கு அப்படி தெரியும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சுபாஷ் சாரி கலெக்ஷன் தான். நம்ம எப்பயும் சொல்லதான், தீபாவளினாலும் திருவிழானாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் சொல்லுவோம். இப்போ வந்து ஆடிக்கும் அப்படி தாங்க வந்திருக்கு. ரொம்ப அழகாக கலெக்ஷன் இருக்குது. இதுதான் சம்கி ஒர்க் வச்சது. Black colour thousand three hundred fifty nine. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது thousand three hundred fifty nine பார்த்தீங்களா. இதுதான் அது. நல்லா அழகாக இருந்துச்சு. கேட்லாக் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. அழகாக எல்லா சாரிக்கும் நீங்கள் இங்கே போனீங்கன்னா செக்ஷன்லேயே இந்த சாரி கலெக்ஷனுக்கு ஃபுல்லாக கேட்லாக் இருக்குங்க. வேறு லெவல்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக லேபிள் பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது கலெக்ஷன். நல்லா அழகாக எடுத்து காட்டினாங்க. சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சி ஸ்லிம்மாக காட்டு இதெல்லாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் இருக்குது. இது வந்து தௌசண்ட் சிக்ஸ்டி த்ரீ. இது இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தா எம்ப்ராய்டிங் பண்ண மாதிரி இருக்கும். ஆனால் எம்ப்ராய்டிங் பண்ணலை, சாரி பார்க்கறதுக்கு அந்த மாதிரி இருக்கும். இதுவும் சுபாஷ் சாரி தான். And on camera off camera வந்து எல்லாத்துக்கும் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸுங்க. அந்தந்த சாரிக்கு எந்தெந்த மாதிரி ப்ளவுஸுன்னு போட்டிருப்பாங்க. இதே மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணி ப்ளவுஸ் டிசைன் வச்சு போட்டிங்கன்னா நல்லா அழகாக ஒரு மாடல் மாதிரி ஒரு லுக்கு கொடுக்கும். அதுக்கு தான் நம்ம கேட்லாக் கூட ஷோ பண்ணுறோம். உங்களுக்கு சாரீஸ் ரொம்ப அழகாக இருக்கும். ப்ரோட்டீன் மட்டும் கேட்டிருப்பாங்க. ஆனால் இது வந்து டிரான்ஸ்ஃபராக தாங்க தெரியும். ரொம்பவே அழகாக இருந்துச்சு. கலர்ஸ் எல்லாம் வேறு லெவல்னு சொல்லலாம். புது புது மாடல் புது புது டிசைன் நிறைய வந்திருக்குங்க.
இது நைன் ஹண்ட்ரட் ஃபார்ட்டி நைன். அதாவது லோ பட்ஜெட்லேயும் இருக்குது, தௌசண்ட்க்கு மேலே இருக்குது, தௌசண்ட் கீழேயும் இருக்குது. நைன் ஹண்ட்ரட் ஃபார்ட்டி நைன் தான் அந்த சாரி இப்போ பார்த்தது. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். ஆல்ரெடி ஆடிக்கு வீடியோ இது இப்போ நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டு மூணு வீடியோ அப்லோட் பண்ணிட்டோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க அதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப கம்மியான சாரி கலெக்ஷனு, ரேட் இவ்வளோ சீப்பாக கிடைக்குமா சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும், கிஃப்ட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ்டி த்ரீ பிளாக்கில் மல்டி கலரில் இருந்துச்சு. அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. அப்படியே ஃப்ளோட்டின் கண்ணாடியே தான் இருக்கும், ஆனால் விட்டு கட்டணும் சூப்பராக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்க எந்த மாதிரி ஹேங் பண்ணிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் பண்ணிருப்பாங்க. சூப்பராக இருந்துச்சு. நல்லா ஒர்க் வச்ச சாரி உங்கள் பட்ஜெட்டில் வரமே பார்த்து வாங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க முடியும் எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி இருக்குங்க. இந்த ஆடியில் போய் நீங்கள் அள்ளிட்டு வந்துடலாம். என்ன காய்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்லாம் பார்த்தீங்களா? எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே இதோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.